அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். 27 நட்சத்திரங்களில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நட்சத்திரத்துடைய எனர்ஜி வந்து பேலன்ஸாகவே இருக்கணும், பேலன்ஸாக இருக்கணும். அப்போ ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பேருக்கு போய் அர்ச்சனை பண்ணுவாங்க, உண்மையாகவே பண்ணுவாங்க. அது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து எப்பயுமே வருடம் ஒரு முறை தனக்குண்டான ஸ்தலத்துக்கு போய் தான் ஆகணும். அப்போ அந்த ஸ்தலத்துக்கு போய் அங்கே இருக்கிற அனுஷ்டானத்தின்படி ஒரு தேங்காய் வளம் உடைச்சி அந்த சாமிக்கு மாலையை போட்டு ஒரு தேங்காய் வளம் உடைச்சி வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வரோம். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே ஒரு நட்சத்திரம் பலப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் நாம சாப்பிடணும். அதே சமயத்தில் பிறருக்கு தானமும் உண்டு. இன்புட்டும் இருக்கணும், அவுட்புட்டும் இருக்கணும். அப்ப அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து எப்பயுமே திருநள்ளாறை மறக்கவே கூடாது. காலையில எழுந்தோன்னா அஸ்வதி நட்சத்திரத்துல போய் பிறந்தா திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வந்து நினைச்சிருந்துச்சுட்டா அன்னைக்கு காரியம் ஓகே. அன்றைக்கு காலையில எந்திரிச்ச உடனே என்ன சொல்றான்னா சாப்பிடும்போது ஒரு முறுக்கு சாப்பிடுங்க, ஒரு முறுக்கு சாப்பிடுங்க, பிறருக்கு வந்து ஒரு முறுக்கு வாங்கி கொடுங்க. இது விளையாட்டாக இருக்கலாம், இது விளையாட்டு அல்ல. பலவிதமான கருத்துக்கோவைகளை வந்து ஒவ்வொரு நேரத்திலும் வந்து ஒரு கருத்துக்கள் வந்து உதயமாகும் போது நம்ம பேசுவோம். அதுல புது விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், இலகுவா இருக்கணும். அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருநள்ளாறு போகணும், வருஷம் ஒரு தடவை போகணும். உங்க ஜென்ம நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிற அன்னைக்கு நீங்க அங்க போய் நிற்கணும். போய் வந்து அங்க இருக்கிற ஆச்சார அனுஷ்டானம் என்னன்னு கேட்டு அதை வந்து என்ன சொன்னா அதை படி செஞ்சுட்டு வரணும். ஆனால் எப்பயுமே அஸ்வதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் ஒரு முறுக்கு சாப்பிடுங்கள், ஒரு முறுக்கு தானம் பண்ணுங்கள். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே திருவாலங்காடு வந்து என்ன சொன்னான்னா வந்து திருவாலங்காடுல இருக்கிற அங்க இருக்கிற தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். திருவாலங்காடை வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாலங்காடு. அப்ப திருவாலங்காடு காளி, திருவாலங்காடு காளியை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் போய் வந்து தரிசனம் பண்ணணும். அசுபதி பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே டெய்லி ஒரு ஆப்பம் சாப்பிடணும். இந்த கடையில வந்து என்ன சொன்னா ஆப்பம்னு ஒன்று விற்பான். அது வந்து இந்த ரெடிமேடாக வந்து எல்லாம் வந்து இதில் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ ஆப்பம் என்று ஒன்றை நீங்கள் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், ஆப்பம் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், திருவாலங்காடு காளியை வழிபாடு பண்ணணும். திருவாலங்காடு காளியை வந்து நம்ம போய் வந்து வருஷத்துல ஒரு தடவை போகணும். போனால் உங்களுடைய ஸ்டெம் செல்ஸ் வந்து வலிமைப்பட்டு விடும். அப்போ திருவாலங்காடு காளியை வந்து வருஷம் ஒரு தடவை போய்க்கிடுங்க. ஆனால் எப்பயுமே பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆப்பம் சாப்பிடுங்கள். ஆப்பம் என்பது இனிப்பு. இப்போ நம்ம கடைகளில் ஊத்தப்பம் விற்கும், அது வந்து இனிப்பு கிடையாது. இது வந்து கடைகளில் வந்து ஆப்பம் என்று சொல்லி விற்குது. கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் வந்து நிறைய இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து தானமும் பண்ணணும், சாப்பிடவும் செய்யணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே எங்கே போய் வந்து இது பண்ணணும்னா, உளுந்த வடை வந்து என்ன சொன்னான்னா தானம் பண்ணணும். உளுந்த வடை கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே உளுந்த வடை சாப்பிடணும். ஆதிசேஷன், அந்த ஆதிசேஷன் வந்து என்ன சொன்னா வந்து எங்க சொன்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் இருக்கிற நாகநாத சாமி, நாகப்பட்டினத்தில் இருக்கிற நாகநாத சாமி தான் அந்த ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உளுந்த வடை டெய்லி சாப்பிடலாம். உளுந்த வடை சிலருக்கு வாங்கி தானம் கொடுக்கலாம். அப்ப நாகப்பட்டினம் நாகநாத சாமியை வந்து வருடம் ஒரு முறை சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் எப்பயுமே கண்டிப்பாக ஜிலேபி சாப்பிடணும். ஜிலேபி சாப்பிடுவது, ஜிலேபி தானம் பண்ணுவது. திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரத்தில் இருக்கிற அந்த ராகு பகவானை ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். வருடம் ஒருமுறை அந்த ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் போகணும். போனால் கண்டிப்பாக ஜிலேபி சாப்பிட்டால், ஜிலேபி தானம் பண்ணினால் நட்சத்திரம் வந்து சூப்பராக வேலை செய்யும். அதுக்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாரை வழிபாடு பண்ணணும்னா துர்கா தேவி. கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோயில் அருகில் இருக்கிறது. இந்த இறைவன் வந்து யாருன்னா துர்கா தேவி. கும்பகோணம் சூரியனார் கோவில் அருகில் உள்ளது இந்த துர்கா தேவி கோவில். அதாவது வந்து என்ன சொன்னா கதிராமங்கலம்.
மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கதிராமங்கலத்தில் இருக்கிற துர்காதேவியை வந்து வழிபாடு பண்ணணும். அது கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. எப்பயுமே மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அல்வா சாப்பிடுவது, அல்வா தானம் பண்ணுவது உங்களுடைய நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை வந்து என்ன சொன்னா வழிபாடு பண்ணணும். அடிக்கடி பொறி சாப்பிடணும். பொறி, எந்த பொறி? நெல்லு பொறி. நெல்லு பொறி தானம் பண்ணணும். பண்ணினால் திருவாதிரை சூப்பராக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலங்குடியில் இருக்கின்ற தென்முக கடவுளை வணங்கணும். அடிக்கடி வீட்டில் பாயாசம் வைத்து சாப்பிடணும். அடிக்கடி வந்து என்ன சொன்னா பாயாசம் வந்து பிறருக்கு தானம் பண்ணணும். அதுக்கடுத்து பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குச்சனூர் சனீஸ்வரர் பகவானை வந்து வழிபாடு பண்ணணும். பாயாசம் சாப்பிடணும், பாயாசம் தானம் பண்ணணும். ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சாமியை வழிபாடு பண்ணணும். என்ன வந்து லட்டு வந்து என்ன சொல்றான்னா தானம் பண்ணணும், லட்டு தானம் பண்ணணும், லட்டு சாப்பிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆயிலிய நட்சத்திரத்துக்கு அடுத்து வந்து என்ன சொன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவரும் சிதம்பரம் தில்லைக்காளியை வழிபாடு பண்ணணும். அடிக்கடி அதிரசம் சாப்பிடணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து அதிரசம் தானம் பண்ணணும். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருமணஞ்சேரியில போய் வழிபாடு பண்ணணும். அப்ப திருமணஞ்சேரியில் வழிபாடு பண்ணிட்டு என்ன சொல்றான்னா தயிர் தானம் பண்ணுவதும் தயிர் சாதம் அடிக்கடி சாப்பிடுவதும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மேலும் மேலும் வலிமையாக மாற்றும். உத்தர நட்சத்திரத்தில் போய் வந்து பிறந்தவர்கள் மூவனூர் மாஞ்சியம்மனை வழிபாடு பண்ணணும். அப்ப மூலனூர் வாஞ்சியம்மனை வந்து என்ன சொல்றான்னா வந்து வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு வந்து இடைவடகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த இடைவடகம் என்பது எனக்கு அது என்ன சொல்றான்னா வந்து கீரையில செஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து சாப்பிடணும், தானம் பண்ணணும். அப்ப உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மூலனூர் வாஞ்சியம்மனை வழிபாடு பண்ணணும். பண்ணினீர்கள் என்று சொன்னால் இடைவடகம் தானம் பண்ணணும். அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேன் தானம் பண்ணணும், தேன் பண்ணணும். திருவாரூர் ராஜதுர்க்கையை வந்து வருடம் ஒரு முறை சென்று தன்னுடைய நட்சத்திரத்தன்னை பார்த்து வரணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவாரூர் ராஜதுர்க்கையை வந்து வழிபாடு பண்ணணும். பழரசம் தானம் பண்ணணும். பழரசம் அடிக்கடி குடிக்கணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவானைக்காவல் திருவானைக்காவலில் இருக்கிற வந்து ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை வந்து வழிபாடு பண்ணணும். அதிரசம் பிளஸ் தயிர், அதிரசம் பிளஸ் தயிர் வந்து என்ன சொன்னா சேர்த்து தானம் பண்ணுவது, சாப்பிடுவது மிக மிக சிறப்பு. விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வரன் சோழவந்தான் சிவன் கோயில்ல சிவன் கோயிலை வழிபாடு பண்ணணும். வெண்ணெய் தானம் பண்ணணும். வெண்ணெய் அடிக்கடி சாப்பிடணும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில்ல போய் வந்து வழிபாடு பண்ணணும். பாசந்தி தானம் பண்ணணும். பாசந்தி சாப்பிடணும். பாசந்தி வந்து என்ன சொன்னா சாப்பிடணும், தானம் பண்ணணும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பல்லடம் அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு திரட்டுப்பால் அப்படிங்கிறத தானம் பண்ணணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மதுரை தென்முக கடவுளை தானம் பண்ணி பேரிச்சம்பளம் தானம் பண்ணணும். பேரிச்சம்பளம் சாப்பிடணும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மாபுரம் தென்முக கடவுளை தரிசனம் பண்ணணும். கொழுக்கட்டை தானம் பண்ணணும். கொழுக்கட்டை சாப்பிடணும். உத்தராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தர்மாபுரம் தென்முக கடவுளை வழிபாடு பண்ணணும். இவர்களும் கொழுக்கட்டை வந்து சாப்பிடணும், தானம் பண்ணணும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனை வழிபாடு பண்ணணும். இட்லி தானம் பண்ணணும். இட்லி அடிக்கடி சாப்பிடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கொடுமுடி சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணணும். கொடுமுடியில் இருக்கின்ற அங்க மகுடேஸ்வரர் திருக்கோவிலில் வந்து நீங்கள் போயிட்டு வந்தாலே அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு பிறந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் போகணும். தோசை தானம் பண்ணணும். தோசை சாப்பிட்டு பாருங்க, உண்மையாகவே அது சக்சஸாக இருக்கும், சக்சஸாக இருக்கும். அதுக்கடுத்து சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். அவியல் தானம் பண்ணணும். சதய நட்சத்திரம் என்று சொன்னாலே அவியல், அவியல் வந்து எப்பயுமே நல்லா இருக்கும். அவியல் தானம் பண்ணணும். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காஞ்சிபுரம் வந்து என்ன சொன்னான்னா சித்திரகுப்தன், ஆதிசேஷன் சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணணும். வறுவல்னா என்ன சொல்றேன், வறுவல்னா என்னது? இந்த சேவு கடையில வந்து வறுவல்னு கேட்டீங்கனாலே தருவாங்க. அந்த வறுவல் சாப்பிடணும், தானம் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவையாறுல இருக்கிற தட்சிணாமூர்த்தி, திருவையாறுல இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். திருவையாறு கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். அந்த திருவையாறுல இருக்கிற கோவில் பேர் வந்து பஞ்ச நிதேஸ்வரர் திருக்கோவில், திருவையாறு.
திருவையாறு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருவையாறில் இருக்கிற பஞ்ச நிதேஸ்வரர் திருக்கோவில் திருவையாறு, அங்க நீங்கள் அவல் தானம் பண்ணி அவல் சாப்பிடுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஓமம் புலியூரில் உள்ள அந்த கோவிலில் இருக்கிற சனீஸ்வர பகவான் அங்க அவன் நீங்கள் தானம் பண்ண வேண்டியது என்ன சொன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி கரும்புச்சாறு சாப்பிடுவதும் கரும்புச்சாறு தானம் பண்ணுவதும் இந்த நட்சத்திரத்துடைய ஸ்டெம் செல்ஸை வழிபாடு பண்ண. ஏன்னா இதை நமக்கு தெரியும். நம்ம வந்து என்ன சொன்னோன்னா இதை நம்ம ஏற்கனவே வீடியோவாக போட்டிருக்கிறோம். போட்டிருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா புதிதான மக்கள் வருபவர்கள் தேடி பார்க்க முடியாது. பழைய மக்களுக்கு இது இதானா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடலாம். இதானான்னு சொல்லிட்டு போறவங்க போங்க, புதிதாக வந்தவர்கள் பார்த்து கொள்வார்கள். புதிதாக வந்தவர்களுக்கு இது புதிதாக தெரியும். பழையவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா இது பழைய சாப்பாடு தானா அப்படின்னு தெரியும். இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து படித்து பாருங்கள், பிறருக்கு சொல்லுங்கள். அந்த அந்த பொருள்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம சாப்பிட வேண்டிய பொருள், தானம் பண்ண வேண்டிய பொருள் மிக மிக முக்கியமானது. அதை நீங்கள் பரிசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மையாகவே உங்களுடைய நட்சத்திரம் பலப்படும். தானம் பண்ணுவது சாப்பிடுவது என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து நன்மையான ஒன்று. நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை வந்து நாம் இன்னொருவருக்கு தானம் பண்ணினோம் என்று சொன்னால் நீங்கள் பெரிய வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். ஒரு காரியமாக போகிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை வந்து நீங்கள் தானம் பண்ணுங்க. அன்னைக்கு சாப்பிட்டுட்டு போங்க, அன்னைக்கு அது பிரைட்னஸ்ஸாக வேலை செய்யும். இப்படியெல்லாம் உண்டா அப்படின்னா ஒன்று உண்மையாக உண்டு. அதில் எல்லாம் எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக நன்மையாக நடக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.